காக்கை சிறகினிலே நந்தலாலா நின்றன் கரிய நிறம் தோன்றுதடா நந்தலாலா, காக்கை சிறகினிலே நந்தலாலா. பார்க்கும் மரங்கள் எல்லாம் நந்தலாலா, பார்க்கும் மரங்கள் எல்லாம் நந்தலாலா, நின்றன் பச்சை நிறம் தோன்றுதடா நந்தலாலா, காக்கை சிறகினிலே நந்தலாலா. கேட்கும் ஒளியில் எல்லாம் நந்தலாலா, கேட்கும் ஒலியில் எல்லாம் நந்தலாலா, நின்றன் கீதம் இசைக்குதடா நந்தலாலா, காக்கை சிறகினிலே நந்தலாலா. தீக்குள் விரலை வைத்தால் நந்தலாலா, தீக்குள் விரலை வைத்தால் நந்தலாலா, நின்னை தீண்டும் இன்பம் தோன்றுதடா நந்தலாலா, காக்கை சிறகினிலே நந்தலாலா. அற்புதமானவர்களே, கிருஷ்ணர் பிறந்த நாள் இன்னைக்கு உங்களை எல்லோரும் பணிவதிலும் உங்கள் எல்லோரையும் வணங்குவதிலும் இந்த உலகத்தில் இருக்கிற எல்லா உயிர்களையும் நேசிப்பதிலும் வணங்குவதிலும் நான் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். அற்புதமான இந்த கிருஷ்ண ஜெயந்தியில் அந்த அற்புதமான இந்த நாளை குறித்தும் கிருஷ்ணரை குறி குறித்தும் ஒரு சின்ன பதிவு. பொதுவாக இந்த கிருஷ்ண ஜெயந்தின்ற போது என்ன சொல்லுவாங்கன்னா, பொதுவாக கிருஷ்ணர்னு சொன்னாவே கருப்பு அப்படின்னு அர்த்தம். கிருஷ்ணம் அப்படின்னாவே கருப்பு. அதாவது உயிர்கள் எல்லாமே இரவில் தான் ஜெனிக்குது. சின்ன விதை கூட பாருங்கள், ஒரு விதையை நீங்கள் பூமியில் போட்டால் இருட்டில் தான் அது மலருது. அந்த கருப்பில் தான் அது வந்து மல அது உள்ளே வந்து விதையாக வெளி வெளி வர்றதுக்கு முளை விடுது. எல்லா உயிர்களுமே நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த கருப்புங்கிற, அதனால தான் அதுக்கு பேரே வச்சான் கிருஷ்ணர்னா கருப்புன்னு பேர் ஒன்று. இன்னொன்று, கிருஷ்ணன்னு சொன்னாவே கீறி நன்மை செய்கிறவர்னு பேர். அதாவது ராமாவதாரம், அவதாரம்னா மேலிருந்து கீழே இறங்கி வருவது. இறைவனே மனிதனாக வந்து அவதாரம் வந்து கீ அவதாரம்னு சொன்னாவே கீழே இறங்கி வருவதுன்னு அர்த்தம். ராமாவதாரம்ன்றது மாத்திரை கொடுத்தே சரி பண்ணாராம். கிருஷ்ணாவதாரம் என்பது அவர் என்ன பண்ண, அறுவை சிகிச்சை பண்ணி தான் பண்ண முடியுமா. அதனால தான் அதுக்கு கிருஷ்ணன் சொன்னாவே கீறி நன்மை செய்கிறவர்னு ஒரு அர்த்தம் உண்டு. இன்னொரு விஷயம் என்னன்னா, கரிஷ்மன் சொல்கிறாங்க பாருங்க, அதுதான் கிருஷ்ணா. அதாவது வசீகரிக்கக்கூடியவன், வசீகரிக்கிறவன், அதுதான் வந்து கிருஷ்ணனுக்கு பேர்.
அந்த வகையில் இன்றைக்கி கிருஷ்ணருடைய ஜெயந்தி உலகமெல்லாம் கொண்டாடுறாங்க. ஆனால் அந்த கிருஷ்ணர் எப்படி அதர்மம் ஓங்குகிற போதெல்லாம் தர்மத்தை தழைக்க வைப்பதற்காகவே நான் பிறப்பெடுப்பேன், மீண்டும் மீண்டும் இந்த யுகத்தில் பிறப்பேன்னு சொன்னாரோ, அதை மாதிரி இன்றைக்கி உலகமெல்லாம் இருக்கிற போர்ச்சூழலெல்லாம் அமைதி கொள்ளணும், எல்லா மக்களும் நலமாக வாழணும். அவங்க வந்து நலமாக வாழறாங்களோ இல்லையோ, அழிவுக்குட்பட்ட வாழ்க்கையை வாழக்கூடாது, அனாத வாழ்க்கையை வாழக்கூடாது. ஒரு பார்த்தீங்கன்னா நான் மறுபடியும் மறுபடியும் சொல்கிறேன், அந்த காசாவிலிருந்து, அந்த உக்ரைன்லேருந்து, இந்த பக்கம் சிரியாவிலிருந்து, இந்த பக்கம் பாருங்கள் நம்ம சுற்றி இருக்கிற வங்கதேசத்திலிருந்து, பாகிஸ்தான்லேருந்து, இந்த பக்கம் பார்த்தா மியான்மர்லேருந்து, இலங்கையிலிருந்து, உலகத்தில் சோமாலியா, எத்தோப்பியா, எல்லா சூடான், எல்லா நாடுகளும் அமைதி பெறணும், அமைதி வரணும்னு சொல்லி இந்த அற்புதமான அந்த கிருஷ்ண கடவுளை வேண்டிக் கொண்டு இந்த பதிவை நான் தொடர்றேன். பொதுவாக என்ன சொல்லுவாங்கன்னா, பகவத் ஆதிசங்கரர் ஐயா என்ன சொல்லுவார், அவருடைய கீதைக்கு அவர் வியாக்கியானம் எழுதும்போது அவர் ஞானத்தையே முதன்மையாக வச்சு அந்த அந்த கீதை உரை எழுதுறாரு. அதை போலவே திரு ராமானுஜர் ஐயா வந்து என்ன பண்ணுறாரு, பக்தியை வச்சு அவர் வியாக்கியானம் எழுதுறாரு. பாலகங்காதர திலகர் கேள்விப்பட்டிருப்போம் நம்ம, மராட்டிய சிங்கம். அவர் வந்து பெரிய ஆன்மீகவாதி. அவர் வந்து அவரும் உரை எழுதியிருக்கிறார் கீதைக்கு. அது வந்து பார்த்தீங்கன்னா கர்ம யோகியாகவே கர்ம யோகத்தை வச்சே அவர் எழுதியிருக்கிறார். மகாத்மா காந்திஜியும் அதை கர்ம யோகம் தான் சொல்லுவார். ஒரு வகையில் பார்த்தோம்னா அந்த கீதையினுடைய வடிவமே என்ன அப்படின்னா, யார் எப்படி பண்ணாலும் இந்த மூன்றுமே அதில் இருக்குது. கர்மயோகமும் இருக்குது. அது பார்த்தீங்கன்னா இந்த பதினெட்டு அத்தியாயத்தில் மொத்தம் சேர்ந்த ஒரு யோகமும் இருக்கும், சேராமல் கர்ம யோகம் தனியாகவும் இருக்கும். பார்த்தா எல்லா யோகமும் அதில் இருக்குது. ஆனால் அவங்க அவங்க பார்வையில் எதை பெருசாக எடுத்துக்கிறாங்க அதை எடுத்துக்கிறாங்க. அப்போ இன்னைக்கு கிருஷ்ண ஜெயந்தின்னு சொல்லும்போது இதை வந்து கவியரசர் கண்ணதாசன் ஒரு அற்புதமான பாட்டு இருப்பார். கோதையின் திருப்பாவை வாசகன் எம் பாவை கூப்பிடும் குரல் கேட்டு கண்ணன் வந்தான். மாதவர் பெரியாழ்வார் மன்னவர் குலத்தாழ்வார் ஓதிய மொழி கேட்டு கண்ணன் வந்தான். ஒரு அற்புதமான பாட்டு அது, தனிப்பாட்டு. அதில் அவர் ஹிஸ்டரியை சொல்லியிருப்பார். அதில் ஒரு இடத்த சொல்லுவார், ஆவணி பொன்னாளில் ரோகிணி நன்னாளில் அஷ்டமி திதி பார்த்து கண்ணன் வந்தான். அஷ்டமி திதி பார்த்து கண்ணன் வந்தான். அந்தியில் முகம் மாறி அந்தியில் இடம் மாறி சந்தியில் முகம் மாறி சிந்தையில் சிலையாக கண்ணன் வந்தான். சிந்தையில் சிலையாக கண்ணன் வந்தான். என்ன அர்த்தம் பாருங்க. இந்த அவன் வர்றா சொல்லிட்டார். ஒரு ஆவணி பொன்னாளில் ரோகிணி நன்னாளில் அஷ்டமி திதியில கண்ணன் வந்தான். இங்க பாருங்க, ரொம்ப சூட்சுமான வார்த்தை அது.
அந்தியில் இடம் மாறி சந்தியில் முகம் மாறி பிறக்கிறது சிறைச்சாலை எங்க தோ தோரகாபுரியில். அது உடனே அந்த பொடி அந்த அடுத்த நொடியிலே கொண்டு போயிடுறாங்க. எங்கே போறாரு அவர்? கோகுலத்துக்கு போறாரு. அங்கே பாருங்க, அந்தியில் இடம் மாறி சந்தியில் முகம் மாறி சிந்தையில் சிலையாக கண்ணன் வந்த ரொம்ப அற்புதமான வார்த்தை. அப்போ அந்த பிறப்பே பாருங்க, உலகத்தில் மக்கள் உய்விக்க உய்விப்பதற்காகவும் மக்களுடைய வாழ்வியலுக்காகவும் ஒரு அவதாரம் எடுத்து வரும்போது என்ன ஆகுது அப்படின்னா, ஒரு இறைவனே வந்து சாட்சாத் ஒரு மனிதனாக பிறக்கிறான். எப்படி பிறக்கிறான்னு பாருங்க. பிறக்க அந்த பிறப்பே பார்த்தீங்கன்னா ரொம்ப கடினமாக இருக்குது. அப்போ என்னன்னா, இதெல்லாம் எதுக்கு நம்ம கொண்டு வரோம் அப்படின்னா, வாழ்க்கையில் ஆதிசங்கர் சொல்றாரு பாருங்க, ஞானத்தின் வழியாக போகும்போது தான். அப்போ என்ன சொல்றாரு, ஏன் கீதைக்கு அவர் அவர் வியாக்கரணம் எழுதுறேன்னு சொல்றாரு. அவர் சொல்லும்போது என்னன்னா, ஏறத்தாழ கீதையும் ஒரு ஸ்மிருதி தான்றார். ஸ்மிருதினா என்ன? வேதங்கள் என்ன சொல்கிறதோ அதுதான் இது பகவத்கீதை. நீங்க ரெண்டுமே வந்து வேற வேற இல்லைன்றார் அவர். அப்படியே சொல்லும்போது அவர் என்ன சொல்றாரு, ஏன் அந்த வேதம்? அப்போ பகவான் ஓஷோ சொல்லுவார், வேதம்ங்கிற வார்த்தையே வேதனையிலிருந்து தான் வந்ததுன்றார். வேதனைகளை பட்டு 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 தான் ரிஷிகளும் முனிவர்களும் முனிபுங்கவர்களும் என்ன பண்றாங்க, அந்த அந்த வேதத்தையே வந்து சொல்லி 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 வழி வழியா வழி வழியா வந்தாங்க. எழுதப்பட்டதல்ல, ஞாபகம் வச்சுக்கணும், ஸ்மிருதி. அப்போ என்ன பண்றாங்க, அப்படி இருக்கும்போது அவங்க என்ன சொல்றாங்க, ஏன் இந்த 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 கீதையோ இல்லை உபநிடதங்களோ இந்த வேதமோ தேவைப்படுது? ஒண்ணுமே இல்லை, மனிதனுடைய துக்கத்தை அழிப்பதற்காகவே அது தோன்றியிருக்கிறது. அந்த வழிமுறை சொல்லியிருக்கிறாங்க. அப்போ ஏன் துக்கம் வருது? துக்கத்தை நிவாரணம் பண்றதுக்கு தான் வேதம் இருக்குது. அப்போ ஏன் துக்கம் வருது? துக்கமோ துன்பமோ வெளியே இல்லவே இல்லை, அதுதான் அறியாமை. ஏன் அறியாமைன்னு சொல்றாங்க? ஏன் அது அறியாம? நீ பூரணமானவன், மனிதன் பூரணமானவன், மனிதன் நிறைவுடையவன். ஆனா அவன் என்ன பண்ணிக்கிறான், குறைவுடையவன் நினைச்சுக்கிறான், அபூர்ணனா நினைச்சுக்கிறான். பூரணமா அவன் நினைக்கிறது கிடையாது, அபூரணமானவன் நினைக்கிறான். அபூரணம்னா பூரணம் இல்லாதவன். அப்ப என்ன பண்றான், பூரணமா இல்லைன்றதுக்காக அவன் என்ன செஞ்சுக்கிறான், அந்த அறியாமையில அந்த அஞ்ஞானத்துல அவன் என்ன பண்றான், பொருள்களை தேடுறான், உயிர்களை தேடுறான். ஆனா அவன் என்ன பண்றான், உயிர்களையும் பொருள்களையும் தேடும்போது விருப்பம் வந்துடுது, ஆசை வந்துடுது, அவனுக்கு ஒரு ராகம் வந்துடுது. அப்ப அவன் அவன் அந்த அவா வரும்போது அவன் என்ன பண்ணிடுறான், அந்த இது இந்த பூரணம் நாம இல்லை, அதனால தான் நாம் தேடுறோன்ற நினைக்கிறான் பாருங்க. அப்போ பூரணம் நினைச்சா நான் ஏன் தேட போறேன்? அப்ப அவனுக்கு புரிஞ்சு போயிடும். அவனுக்கு புரியல, அந்த அபூரணம்னு நினைச்சுக்கிட்டு அவன் தேடுறான். தேட தேட என்ன ஆகுதுன்னா பற்று வருது. பற்று வந்த உடனே என்ன வருது, இன்னைக்கு நம்ம கிடைச்சிருக்க பொருள் நாளைக்கு போயிடுமா, இன்னைக்கு கிடைச்சிருக்கிற அந்த உயிர் நாளைக்கு போயிடுமா, பிரிஞ்சிருவாங்களா அப்படின்னு அவன் என்ன பண்றான், அந்த பற்றை விட அவனுக்கு அந்த பயம் வந்துடுது. அதாவது அந்த பற்று விட முடியல அவனால. அதனால தான் என்ன சொல்றான், பற்று விட முடியலன்றதுக்காகவே பயம் வந்துடுது. பயம் வந்த உடனே என்ன ஆகுது, மனக்குழப்பம் வருது. மனக்குழப்பம் வந்த உடனே என்ன ஆகுது, சரியா தவறான்னு நிர்ணயிக்க முடியல. வாழ்வியல்ல அவன் வந்து எந்த ஒரு நிலைக்கும் அவனால் அவனுக்கு வந்து அவனுக்கு வந்து ஒரு நிம்மதி கொடுக்க முடியல. அந்த மனக்குழப்பத்திலேயே தவறான முடிவு எடுக்கிறான். அப்போ அந்த தவறான முடிவு என்ன பண்ணுது, மேலும் மேலும் சிதை உற ஒரு உருகிற ஒரு வாழ்க்கையை அவனுக்கு கொடுக்குது. அப்போ அவன் என்ன பண்ணணும், வேற ஒன்றுமே இல்லை, இந்த அஞ்ஞானம், இந்த அறியாமை அவனுக்கு இருக்குது. தான் பூரணமாக இருக்கிறவன் அவனுக்கு தெரியல, அதனாலேயே அவன் அபூரணத்தை நோக்கி போகிறான். என்னென்னமோ வழிகளை மதுவிலிருந்து போதையிலிருந்து என்னென்ன வஸ்துகளோ தாடுறான். அப்போ அவனுக்கு என்னென்ன நான் பூரணமானவன்னு தெரிஞ்சுக்கிறத உணர்த்துறது தான் வேதமோ கீதையோ எல்லாமே. அப்போ அவங்க என்ன சொல்கிறாங்க, இந்த உணர்றதுக்கு என்ன பண்ணணும்? ஞானம் வேணும். அந்த ஞானம் எங்கேருந்து வரும்? ரெண்டு வழியில் வரலாம். ஒன்று, நாம் அஞ்ஞானமாக இருக்கிறோம்னு தெரியறதும் ஒரு ஞானம் தான். இல்லை அஞ்ஞானம் தெரியாமல் ஞானத்தை நோக்கி போகும்போதாவது நம்ம அஞ்ஞானம் தெரிஞ்சுக்குவோம். அப்போ என்ன வாழ்வியலுடைய மொத்த கூறுகளை என்ன சொல்கிறாங்க, எல்லாமே சொல்லப்பட்டு இருக்குது, நாம் எடுத்துக்கிறதே கிடையாது. அதனால்தான் இயேசு பிர இயேசு பிரான் சொன்னார், கேளுங்கள் தரப்படும்னு சொன்ன உடனே இப்படி கேட்கறது இல்லை, இப்படி கேட்கணும். கேளுங்கள் தரப்படும், தட்டுங்கள் திறக்கப்படும்னா வெளியே தட்டுறது இல்லை, உங்களையே நீங்கள் தட்டிக்குங்க. தேடுங்கள் கிடைக்கும். தேடுங்கள்னா வெளியே தேடுறது இல்லை, கண்களை மூடி உள்ள தேடுங்க, அது உங்களுக்கே கிடைக்கும். நீங்க பூரணமானவன். உலகத்தோட எல்லா காப்பியங்களும் எல்லா காவியங்களும் எல்லா ஆன்மீக இறை இயலாளர் சொல்றது இதுதான். முதல்ல நீதையே பூரணமானவன். கண்ணன் நீங்க படிச்சிருப்பீங்க, யசோதம்மா வந்து கண்ணனை வந்து வாயை திறக்க சொல்லும் போது மன்னத்தினான வாயை தரன்னு சொன்னா அந்த அண்ட சராச்சரங்களும் யசோதம்மா பார்க்குறாங்க, கண்ணனுடைய வாய்க்குள்ள பாலகண்ணனுடைய வாய்க்குள்ள பார்க்குறாங்கன்னா கண்ணனும் வாய்க்குள்ள மட்டும் நினைக்காதீங்க, நம்ம எல்லாரும் வாய்க்குள்ளேயும் அண்ட சராச்சரம் இருக்குது. இதை நம்ம புரிஞ்சுக்கிறதே கிடையாது. அதனால தான் நான் சொல்கிறேன், இந்த கிருஷ்ண ஜெயந்தியில் நான் சொல்ல வந்த இந்த பதிவில் நான் சொல்ல வந்தது என்னென்னா, நாம் எல்லோருமே பூரணமானவர்கள். நாம் எல்லோருமே ஒருவருக்கு ஒருவர் லிங்காக இருக்கிறோம். எல்லா உயிர்களுமே நம்ம ஒன்றா தான் இருக்கிறோம். ஒரே காற்று தான் எல்லாத்துக்கும் ஓடிட்டு இருக்குது. இந்த எல்லாருக்கும் போகும்போது எங்கே நடந்தாலும் நல்லது நடந்தாலும் நமக்கு சந்தோஷம் வரணும், மற்றவங்க நல்லா நடந்தால் சந்தோஷம் வரணும். அதே மாதிரி மற்றவங்களுக்கு கெட்டது நடக்கிற போது, துக்கம் வரும்போது, துன்பம் வரும்போது நம்ம வருத்தப்படணும், வாட்டப்படணும், அந்த துன்பம் நம்ம தாக்கணும். அப்போ தான் அது உண்மையான பக்தி. அதனால தான் பக்தியில் சொல்லுவாங்க, புரந்தரதாசருடைய வாழ்க்கையில் வரும். அவர் பாருங்க, மோசமான ஒரு கஞ்சனாக இருந்திருக்கிறார். புரந்தரதாசர் கேள்விப்பட்டிருப்பீங்க, கிருஷ்ண தேவராயருடைய காலத்தில் நாராயணன் பேர் அவருக்கு. அவர் நாராயணன் பெரிய கோடீஸ்வரன், பெரிய ரத்தின வியாபாரி புரந்தரதாசர். நான் பாருங்க, கடைசியில் ஒரு நாடோடி மாதிரி வந்து புரந்தரதாசர் வந்து பஜனை பஜனை பாடிட்டு போறாரு. ஒரு சாதாரண ஒரு ஒரு சாதுவாக போறாரு. எப்படி போனார் பார்த்தீங்களா? அதை சொல்லி இந்த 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 பதிவு முடிச்சுக்கலாம். அவர் பாருங்க, ஒரு பெரிய ரத்தின கோடீஸ்வரர், ரத்தின வியாபாரம் பண்ணவர். அப்போ அவருடைய கடைக்கு ஒரு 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 வயசான ஒரு அந்தணர் வராரு. வந்து உதவி கேட்குறாரு. என் பொண்ணுக்கு கல்யாணம் வச்சிருக்கிறேன், கொஞ்சம் உதவுனான்னு சொன்னவனா, என்ன அது ஏதோ கொடுத்தாவே நான் கொடுக்க மாட்டோம், நீ என்ன இங்கே இங்கே வர இல்லையா போன்னு மறுத்துறாரு. கஞ்சன் கொடுக்க மாட்டார் அவர். அவருடைய மனைவி ரொம்ப உத்தமமானவங்க, லட்சுமின்னு பேர். அவங்க பாருங்க, அவங்க வீட்டில் இவர் யாராவது கொடுத்துருவாங்க, அந்த அம்மா எல்லாம் கொடுத்துருவாங்கன்னு பூட்டி வச்சு தான் வருவார் எல்லாத்தையும். அப்போ இவர் இந்த பாருங்க, அந்த நேரம் என்ன பண்ணுறாரு, அப்படியே வழியாக போகும்போது தெரியாமலேயே அவங்க வீட்டுக்கு போயிடுறாரு. போனால் அந்த லட்சுமி அம்மா வந்து துளசி பூஜை பண்ணிட்டு இருக்குது அந்த நேரத்தில். துளசி பூஜை பண்ணிட்டு இருக்கும்போது அம்மா எனக்கு உதவுமானும் போது வெளியே வராங்க. வந்த உடனே அம்மா பொண்ணுக்கு கல்யாணம் வச்சிருக்கிறேன், ஏதாவது கொடுங்கம்மான உடனே அந்த மூக்குத்தி, அவர் ரத்ன வியாபாரம் இல்லையா, அப்போவே பல கோடிக்கு அது இப்போ மதிப்புள்ள அந்த மூக்குத்தி என்ன பண்ணுறாங்க, வேறு வழியில் பார்த்த உடனே வழியில் இருக்க கொடுக்க எல்லாத்தையும் பூட்டி வச்சுட்டு போயிட்டான் அந்த ஆள். என்ன பண்ணுறதுன்னு அந்த மூக்குத்தியை கழட்டி கொடுத்துட்றாங்க, வச்சுக்கப்பா போப்பா.
இவர் பாருங்க தெரியாது இவர் மனைவின்னு நேராக போய் அந்த கடைக்கே போகிறார். போன உடனே இந்தாங்க இந்த மூக்குத்தி வச்சு கொடுங்க அப்படின்னு கேட்குறாரு. அவர் என்ன பண்ணுறாரு, என்னடா அது நம்மளோட மனைவி லட்சுமி மூக்குத்தி மாதிரி இருக்குது, இவ்வளோ பெரிய மூக்குத்தி யார் யாரும் போடுறது இல்லையே, இரு வரேன், ஒருவேளை திருட்டு வந்துட்டானா எப்படி இது என்னன்னு தெரியலையேன்னு சொல்லி என்ன பண்ணுறாரு அவர், அந்த அந்த மூக்குத்தியை கொண்டு பெட்டியை பூட்டிட்டு கொஞ்சம் இரு வீட்டுக்கு பணம் இருக்குன்னு சொல்லி எடுத்தோம்னு சொல்லிட்டு போகிறாரு வீட்டுக்கு. போகும்போதே லட்சுமி லட்சுமின்னு கூப்பிட்றாரு. கூப்பிட்ட உடனே அவரு அந்த அம்மா என்னங்க என்னங்க, சரி சரி அந்த மூக்குத்தி எங்கே வச்சிருக்கிற எடுத்த உடனே கேட்குறாரு. அந்த அம்மா பயந்துடுறாங்க, ஐயோ மூக்குத்தி கொடுத்தது இது எப்படி சொல்கிறதுன்னு சொன்ன உடனே, அதுவாங்க நான் என்ன ஸ்நானம் பண்ணேன் அதனால் கழட்டி பெட்டி பீரோக்குள்ளே வச்சுருக்குங்க. அப்படியா, அது காட்டு பார்க்கலாம் காட்டு பார்க்கலான்னு இவரே போகிறாரு. அந்த அம்மா பார்த்துக்கிட்டு பார்த்துட்டு பயந்து பயந்து திறக்குது. ஐயோ என்ன சொல்கிறதுன்னு தெரியல, திறக்கிறாங்க. திறந்து புருஷ முகத்தே பார்க்குது. அவர் சந்தோஷப்படுறாரு. பார்த்தா அந்த பீரோக்குள்ளே அந்த மூக்குத்தி இருந்தது. இவங்க ஆச்சரியம் இந்த அம்மாவுக்கு, துளசி அம்மா தான் நமக்கு பண்ணிடுச்சா, எப்படி இது வந்தது இதுங்க அப்படின்னு போயிட்டு அந்த அந்த எடுத்துக்கிறாரு. ஆ இங்கே தான் இருக்குது இல்லை, ஆ இருக்குது இருக்குது இல்லையா அப்படின்னு சொல்லி என்ன பண்ணுறாரு, அந்த மூக்குத்தி எடுத்துக்கிட்டு இவர் அப்படியே கையில் கடைக்கு போகிறார். கடைக்கு போனால் அந்த வயசான அந்தணர் இல்லை. ஏன்னா அந்தணர் எங்கே போயிட்டான்னு தெரியலையே அப்படின்ட்டு என்ன பண்ணுறாரு, உள்ள சாவியை போட்டு திறக்கிறாரு. திறந்தா உள்ளே வச்சிருந்த பெட்டியில் வச்சிருந்த நகையை காணோம். எப்படிடா பெட்டி பூட்டி வச்சிருந்தோம், எப்படி சாவி எங்கிட்ட இருக்குது, இதில் இருந்தது இல்லைன்னா அம்மா அந்த வராங்க. யார் அந்த அம்மா, லட்சுமி அம்மா வராங்க. வந்து இந்த இவர் பார்க்குறாரு. பார்த்தா பாற்கடலில் துயில் கொண்டுட்டு இருக்கிற அவருடைய கிருஷ்ண பரமாத்மா தெரியுது. அவரில் நாராயணன் ஸ்ரீமன் நாராயணன் தெரியுது. அதில் வந்து கூட நாரதன் நிற்கிறதா தெரியுது. அந்த நாரதை தான் நான், அந்த பிறவி தான் நான், அந்த புரந்தர அப்போ தான் புரந்தரதாசராக மாறுறார். அதுதான் நானும் அவருக்கு அந்த உணர்வு அப்போ தான் வருது. அவ்வளோதான். பக்கத்தில் மனைவி இருக்கிறாங்க, லட்சுமி வந்துட்டாங்க, அதிசயிக்கிறாங்க. நடந்ததெல்லாம் கேள்விப்பட்டாங்க. எப்படி வந்து தெரியலையாங்க, நான் வச்சு நான் வைக்கலைங்க கொடுத்தங்கன்னாங்க. இங்கே வச்சது இல்லை, அங்கே நான் கொடுத்தது இல்லை, அப்போ வந்தது யார்? அப்போ தான் யோசனை பண்ணாங்க. பார்த்த உடனே பார்த்தாங்க, கடையை விட்டார். கடை விட்ட உடனே வீட்டையும் விட்டார். கிளம்புனாரு லட்சுமி கிட்ட. எங்கேன்னு கேட்டாங்க. பண்டரிபுரம் போகிறோம் ரெண்டு பேரும் நாங்கள். அந்த அம்மா சொன்னாங்க, போகிறது தான் போகிறோம், இந்த கடையும் அந்த வீடு இந்த இருக்க பொருள்கள் எல்லாத்தையும் நம்ம வந்து வறியவர்கள் கொடுத்துட்டு போகலாமே அப்படின்னு சொன்ன உடனே அவர் சொல்கிறாரு. அவர் பேர் நவகோடி நாராயணன். அவர் பேர் அது ஆரம்பத்தில் இருந்த பேர் நவகோடி நாராயணன், கன்னடா தேசத்தில் பிறந்தவர். அவர் சொல்கிறாரு, நவகோடி நாராயணன் நான் கொடுக்க கொடுக்க முடியாதுன்றாரு. என்னங்க முன்னாலேயும் இப்போ தான் அப்படி தான் சொன்னீங்க, யாருக்கும் கொடுக்காம கொடுக்காம விட்டீங்க, இப்போவாது கொடுக்கலாங்க அப்படின்னா இப்போவும் கொடுக்க மாட்டேன்னு சொல்கிறீங்களே. அப்போ சொன்னேன், அப்போ எல்லாம் என்னுடைய பொருள் நினச்சேன், அதனால் கொடுக்க முடியல. இப்போ என்னோடய பொருள் எதுவுமே இல்லையே, நான் எப்படி கொடுப்பேன் அப்படின்னாரு அவர். ஞானம் பாருங்க, தான் ஞானம். அப்படியே ரெண்டு பேரும் கடை விட்டாங்க, எல்லாத்தையும் விட்டாங்க, பொருளை விட்டாங்க. அப்படியே அங்கேருந்து பண்டரிபுரம் கிளம்பிட்டாங்க. கிளம்பிட்டு அதுக்கப்புறம் பார்த்தா புரந்தரதாசராக வராரு. தெரு தெருவா அந்த உஞ்சி விருத்தின்னு சொல்லுவாங்க, பாடிக்கினே இறை இறை நாமத்தை பாடிக்கிட்டே வாழ்க்கையை கூடவே கடைசியில் புரந்தரதாசர், இங்கே தியாகராஜ சாமி முன்னாடி, அதுக்கு முன்னாலே புரந்தரதாசர், என்ன கீர்த்தனைகள். அப்படித்தான் பக்தி வந்து அதுதான் பூரணமானார் அவர். அப்போ ஏன் இவங்கெல்லாம் காட்டினாங்க, அந்த வழியை காட்டினாங்கன்னா, நாம் பூரணமாக இல்லை அப்படின்றது நீங்கள் நினைக்காதீங்க, நீங்கள் பூரணமானவங்க. அதனால தான் நான் ஆரம்பத்தே சொன்னேன், காக்கை சிறகினிலே நந்தலாலா, மகாகவி பாரதி பாட்டு அது. காக்கை சிறகினிலே நந்தலாலா உந்தன் கரிய நிறம் தோன்றுதாடா. கரிய நிறம் பார்த்தாவே அவனோட நிறம் வருதுன்னு சொல்கிறார், கருப்பு. பார்க்கும் மரங்களெல்லாம் நந்தலாலா நின்றன் பச்சை நிறம். யாரு? பச்சை வண்ணன், கார்மேக வண்ணன் சொல்கிறோம்ல, அது மாதிரி பச்சை வண்ணன், அது அது கிருஷ்ணர். கேட்கும் ஒளியிலெல்லாம் நந்தலாலா நின்றன் கீதம் இசைக்குதடா நந்தலாலா. கேட்குற ஒளியெல்லாம் அவர் கீதமாக இருக்குதான் மகாகவிக்கு. தீக்குள் விரலை வைத்தால் நந்தலாலா நின்னை தீண்டும் இன்பம் தோன்றுதடா நந்தலாலா. நான் தீயில விரலை வச்சா கூட அதை ஒன்று தீண்டுற மாதிரியே இருக்குடா. நான் அதுதான் பக்தியுடைய உச்சம். அப்போ தான் அந்த பூரணம், அப்போ தான் பூரணமாக இருந்தால் தான் அது தெரியும். அதான் God shall be all in all. இந்த அற்புதமான இதில் ராமாவதாரத்தில் ஒரு மனிதன் வந்து எப்படி கடை தேறணும், ஒரு மனிதனுடைய அந்த அந்த நிலையை எப்படி நிறைவடையணுன்றது ராமாவதாரத்தை காட்டினாங்க. கிருஷ்ணாவதாரத்தில் ஒரு மனிதன் தெய்வமாக மாறணும், பூரணமானவனு தெரிஞ்சுக்கிட்ட மட்டும் இல்லை, பூரணமாகவே நீங்கள் நிறைவுடையவன் ஆகணும்னு சொல்லி இந்த அற்புதமான கிருஷ்ணாவதாரத்தில் தான் வாழ்ந்துட்டு போன அந்த கிருஷ்ணனுடைய நினைவுகளையும் அந்த போற்றுதலையும் போற்றிக்கிட்டு இந்த உலகத்துக்கிற எல்லா மக்களும் ஓர் உயிர் தான் அப்படிங்கிற எண்ணத்தோடவும், எங்கே எது நடந்தாலும் நமக்கு தான் நே நேர்ந்ததுன்னு நினைக்கிறது அந்த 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 ஞானம் இருந்தாலே நமக்கு பக்தி, ஞானம், கர்மயோகம் எல்லாமே சேர்ந்து வந்துடும்னு சொல்லி இந்த அற்புதமான இந்த பதிவை இத்தோடு நான் நிறைவு செய்கிறேன்.